வரப்போகிற வைரஸை முன்னாடியே நாங்கள் உற்ப உருவாக்கி உற்பத்தி பண்ணி லேபில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அதை வச்சு நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். இவன் எதெல்லாம் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறானோ அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வைரஸை வெளியில விட்டுட்டு வேலையை பார்க்குறானுங்க. இந்த ஏழாம் அறிவு படத்துல ஒரு காட்சி வரும். சீனாவிலேருந்து ஒருத்தன் வந்து இங்கே அந்த வைரஸை வந்து எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி வரும். அது ஏதோ திரைப்பட காட்சி, கற்பனை காட்சின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிகம், ஒரு காலத்தில் வந்து ஆயுதங்கள் விற்பதன் மூலமாக சண்டை ரெண்டு ஒரு ரெண்டு நாடுகளுக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விடுவதன் மூலமாக ஒரு நா பக்கத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் ஆயுதங்கள் விற்க வைத்து அந்த ஆயுதங்கள் மூலமாக பணம் சேர்த்தது ஒரு காலம். ஆனால் இன்னைக்கு ஆயுதம் என்பது பயோ வார் அப்படிங்கிற மாதிரி பயோ வார்ல இறங்கியிருக்கிறாங்க. அப்போ ஏழை நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவது என்பது ஒன்று. ரெண்டாவது, பணக்கார நாடுகள் மேலும் பணக்கார நாடுகளாக ஆகிறதுக்கான கருவியாக அந்த கிருமிகளை பயன்படுத்துவது கிருமி யுத்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.